சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமன்ல இருந்தும் சரி, காசால இருந்தும் சரி, இரண்டு பக்கம் இருந்துமே கடினமான ஒரு அட்டாக்கை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் மேலே வந்து முன் வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு 80 நாடுகள் வந்து கையெழுத்து போட்டு ஒரு கண்டன அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தையும் வெளியிட்டிருக்காங்க, அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டேவாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு உலகமே பேசிகிட்டு இருக்கு. அதுலேயும் வந்து நம்ம ஒரு சில தினங்களாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஐரோப்பிய நாடுகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடை போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் பொருளாதார தடையை போட்டிருந்தாங்கன்னு நம்ம சொன்னோம். அது இல்லாமலும் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியனில் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம் எடுக்கப்பட்டுச்சுன்னா நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐரோப் யூனியனுக்கு பதில் ஐரோப் கவுன்சிலில், ஏற்கனவே யூனியனில் எடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ஐரோப் கவுன்சில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடுமையான எச்சரிக்கையை வந்து இஸ்ரேல் மேலே முன் வச்சிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வார்த்தைகள் சொல்கிறாங்க. இஸ்ரேல் வந்து ஜினோசைட் பண்ணுறாங்க, மசக்கர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அஃபீஷியலாகவே வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதுவரையும் இஸ்ரேலுடைய வரலாற்றில் இப்படி வந்து இஸ்ரேலை யாராவது சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால் இந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் சொன்னதே கிடையாது. ஈரான் வேணா சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தவிர வந்து பார்க்கும்போது யாரும் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து சொன்னதே கிடையாது. இதை தவிர மற்ற எல்லா நாடுகளில் ஏதாவது ஒன்று நடந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, பக்கத்தால் இலங்கை நாடுகளில் வந்து நடக்கும்போது கூட அங்கெல்லாம் வந்து ஜினோசைட் நடந்துச்சுன்னா வந்து என்ன பண்ணுவாங்க, அறிக்கை விடுவாங்க. எந்த நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் இந்த மாதிரியான அறிக்கைகள்லாம் வந்து எல்லா நாடுகளுமே விடுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் கூட பயன்படுத்துவாங்க. ஆனால் பாலஸ்தீன வரலாற்றில் இதுக்கு முன்னாடியும் 10 வருஷத்துக்கு முன்னாடி போர் நடந்துச்சு, இதுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியும் போர் நடந்துச்சு. இன்னைக்கு நடக்கிற மாதிரி கொடுமைகள்லாம் பல்வேறு காலகட்டத்திலையும் நடந்திருக்கு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜினோசைடு மெசக்கர்னு சொல்லிட்டு பயன்படுத்தாத யூரோப்பிய நாடுகள் இன்னைக்கு யூரோப்பிய கவுன்சிலே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அவங்க ஜினோசைட் பண்ணுறாங்க, மெசக்கர் பண்ணுறாங்கன்னு. இதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவே ICC ICJல வந்து வழக்கு தொடுத்தாங்க. அவங்க வழக்கு தொடுத்ததே என்னன்னா, இஸ்ரேல் பண்ணுறது ஜினோசைடு தான், இஸ்ரேல் பண்ணுறது மெசக்கர் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் வந்து அவங்க வழக்கு தொடுத்தாங்க. அது ப்ரூவ் ஆனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டின் மீது அதிகமான பொருளாதார தடை வரும். அந்த நாட்டில் யாரெல்லாம் வந்து அந்த போருக்கு காரணமாக இருக்காங்களோ, நெத்தன்யாகு ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து போர் அமைச்சரவையில் இருக்கவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிவாரண்ட் கொடுத்து கைது செய்யப்படுவாங்க. இதுக்கு தான் 1.5 வருஷமாக வழக்கையை தொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து இன சுத்திகரிப்பு பண்ணுறாங்க. இன சுத்திகரிப்புனா என்னன்னா இருக்கிறத வந்து அப்படியே மாற்றி இன்னொரு இனத்தை கொண்டு வர பார்க்குறாங்க. முஸ்லீம்களை அழிச்சிட்டு யூதர்களை கொண்டு வர பார்க்குறாங்க அந்த இடத்துக்கு அப்படிங்கக்கூடிய வார்த்தையும், இன்னொன்று முஸ்லீம்களை வேரோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இனத்தவே அழிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஜினோசைடு அப்படிங்கக்கூடிய இனப்படுகொலை அப்படிங்கக்கூடிய வார்த்தையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இனப்படுகொலை, இன சுத்திகரிப்புன்னு சொல்லிட்டு இரண்டையுமே பயன்படுத்தி தான் இன்னைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 80 நாடுகள் கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்போ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து டாப் நாச்சே இருக்குது. 80 நாடுகள் அப்படிங்கிறதுலாம் சாதாரணமான ஒரு எண்ணிக்கை கிடையாது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அரபு நாடுகளும் இருக்குது. அரபு நாடுகளை பற்றி நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை. அவங்க வந்து கையெழுத்து போடுறது, அறிக்கையை கொடுக்கறது, இதுக்கெல்லாம் வந்து சேர்ந்துப்பாங்க. மற்றபடி ஆக்ஷனுக்கெல்லாம் வந்து இறங்க மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் வந்து அதிகமான நாடுகள் வந்து இன்னைக்கு அந்த ஒரு விஷயத்துல கையெழுத்து போட்டு, அது கூட சில சவுதி போன்ற அரபு நாடுகளும் கையெழுத்து போட்டு அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு ஐநாட்டை கொடுத்துருக்காங்க. ஐநாவை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன சொல்றதுன்னா, ஐநா ஆரம்பத்திலிருந்தே வந்து பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஏதாவது நல்லது பண்ணுவாங்கன்னு கேட்டால் நல்லது பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அவங்களே சொல்லிடுவாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குது ஐநா. அதுக்கு தான் வந்து அந்த பீஸ்க்காக தான், அதாவது அமைதிக்காகத்தான் ஐநான்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இரண்டாம் உலகம் போர் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பார்த்தா உலகம் வந்து அமைதியாகணும், எல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு ஐநான்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த காசா இஸ்ரேல் போரில் ஏதாவது ஒரு அமைதியை கொண்டு வந்தாங்கன்னா ஒரு அமைதியும் கொண்டு வரல. அதே மாதிரி தான் ரஷ்யா உக்ரைன் போர்லையும் எந்த ஒரு அமைதியும் கொண்டு வரல. ஆனால் ஐநாவில் இருக்கக்கூடிய புட்ரஸ் அவர்கள் அப்பப்போ என்ன சொல்லுவார், எனக்கு காசா மக்களை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது, குழந்தைகள்லாம் பாவம், இப்படிலாம் பண்ணாதீங்க நெத்தனியாலாம் வந்து அப்பப்போ பேசுவார். இந்த மாதிரி வந்து பேசுவாங்க, ஒரு பிரயோஜனம் இருக்காது. வெறும் வாயில வடை சொல்லுவாங்க, எங்களுக்கு கவலையாக இருக்குது, வருத்தமாக இருக்குது, துக்கமாக இருக்குது, துயரமாக இருக்குன்னு தான் பேசுவாங்க ஐநா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து இந்த அறிக்கையை கொடுத்ததுக்கு பிறகு இன்னைக்கும் வந்து ஐநா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு அவர்கள் வந்து அவங்களுடைய சுய லாபத்துக்காகவும் இராணுவ பாதுகாப்புக்காக இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை கொல்றதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐநாவும் அறிவிச்சிருக்காங்க. ஐநா அறிவிக்கிறத நம்ம பெருசாக வந்து பொருட்படுத்திக்க தேவை கிடையாது. ஆனால் மற்ற நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து அறிவிச்சிருக்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக இஸ்ரேலுக்குள்ள ஒரு பெரும் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, நீங்கள் எல்லாருமே இப்போ நெத்தன்யாவை வந்து என்ன சொல்றாங்கன்னா, முன்னாள் பிரதமர்களாகட்டும், நேற்று பிரதமர் சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி முதல் கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நெத்தன்யாகவும் அங்க இருக்கக்கூடிய இந்த போர் அமைச்சில் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய சில விஷயத்தின் காரணமாக உலக நாடுகளே நம்மளை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய இஸ்ரேலே வந்து என்ன ஆயிடுச்சு, உங்களால கெட்ட பேருக்கு வந்துருச்சு, இப்ப எல்லாருமே நம்மளை தனிமைப்படுத்திட்டாங்க. இன்னும் நீங்க போரை நிறுத்தாம நடத்துறது அப்படிங்கிறது நமக்கு சாதனை கிடையாது, இருக்கிறதுலே ரொம்ப சோதனை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா 2 நாளா பல்வேறு ஆட்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நேற்று சொன்னதும் இல்லாம இன்னைக்கும் வந்து இதே கருத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காதுக்கே வருதுன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு போகாதா? எல்லா லோக்கல் சேனல்லையும் இதுதான் போயிட்டு இருக்கு இப்ப. அப்ப என்ன ஆகுதுன்னா மக்களுக்கே அப்ப நெத்தன்யாகுடைய செயலின் காரணமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள், இஸ்ரேல் நாடு, பொருளாதாரம் எல்லாமே வந்து பிற்படுத்தப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்களுக்கே வந்து ஒரு விரக்தி தான். அப்ப நம்ம செய்யறது எல்லாமே தப்பு தான், நாம தான் அநியாயத்துக்கு மேல அநியாயம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதல் வந்திருக்குது. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஹாரெட்ஸ் ஊடகத்திலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு இப்ப என்னாச்சு, கத்தார்ல போச்சு. அந்த பேச்சுவார்த்தையை என்ன பண்ணியாச்சு, நெத்தன்யா வந்து முறியடிச்சாச்சு. முறியடிச்சிட்டு வந்ததை தான் ஹாரெட்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எந்த இலக்குமே இதுவரை அடையவே இல்லை, ஆனா எந்த தைரியத்துல இவங்க பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு வந்தாங்கன்னு தெரியல. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எந்த ஒரு பிணை கைதிகளையும் மீட்கவும் இல்லை, தொடர்ந்து நம்ம மேல வரக்கூடிய அட்டாக்குகளை நம்ம வந்து இன்னுமே நிறுத்தவும் இல்லை. பத்தாவதுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தா சர்வதேசமே நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒதுக்கிட்டு இருக்காங்க. இதை விட இஸ்ரேலுக்கு பெரிய தோல்வியே இல்லை. இப்ப இஸ்ரேல் வந்து தற்கொலை முயற்சியில இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. தற்கொலை முயற்சின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளை நாமளே வந்து என்ன பண்ணிக்கிறது, மாய்த்து கொள்வது. இப்ப இஸ்ரேல் வந்து இப்படி வந்து தொடர்ச்சியா காசா மேல போர் செய்யறது அப்படிங்கிறது எதற்கு அடையாளம்னா, இஸ்ரேல் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்ளுது. அதுக்கு காரணமாக நெத்தன்யாகு இருக்கிறாரு. அவருடைய பதவி ஆசைக்காக எலெக்ஷன் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இப்ப இஸ்ரேலையே என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் தற்கொலைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆர்எட்ஸ்லேயே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆர்எட்ஸ் ஊடகம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய லோக்கல் சேனல், அவங்களுடைய எல்லா மக்களுமே பார்க்கக்கூடிய சேனல் அதுதான், அதுதான் நம்பி பார்ப்பாங்க. அதுலயே சொல்லிட்டாங்க இஸ்ரேல் வந்து தற்கொலை முயற்சியில இருக்குன்ட்டு. இதனால நெதன்யாவுக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச ஆதரவுகள் கூட முழுசா இப்போ வந்து வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படியே இதை முடிச்சுட்டு இது இல்லாம என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா, ஏமன்ல இருந்து நேத்து அதிகமான ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. 3 பேலஸ்டிக் மிசைல் அட்டாக் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலுடைய பென்குரின் விமான நிலையத்தை நோக்கி. தொடர்ச்சியா 3 நாளா அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்தும் பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த 24 மணி நேரத்துக்குள்ள பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல காசால இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் வந்து பக்கத்தால இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய எல்லை பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஏவுகணை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுவும் நூற்றுக்கணக்கான ஏவுகணை அட்டாக்குகள் வந்து இன்னைக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. இதை பண்றதே எதுக்காகனா, நீங்க திரும்ப திரும்ப இந்த நெத்தன்யாகு எதை ப்ரூஃப் பண்ண பாக்குறாருன்னா, உலகமே நம்மளை ஒதுக்குதுன்னு நினைக்காதீங்க, நம்ம உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா காசாக்குள்ள சாதிச்சுட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட வெற்றியை நெருங்கிட்டோம், அதனாலதான் எல்லாரும் பயந்துட்டு இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்பப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட தாக்குதல் பண்ணி எங்களை எல்லாம் யாரும் அழிக்கல, இன்னைக்கு கூட எங்களால உங்களை அடிக்க முடியும் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருக்காங்க, இவங்க அடிச்சிருக்காங்க. அப்படி அடிக்கும் போது என்ன ஆகும்னா, இன்னைக்கு கூட தாக்குதல் வருதுன்னா நீங்க உள்ள ஒண்ணுமே போய் செய்யல, ஏன்னா காசால நடக்கிறத நீங்க சொன்னாதான் எங்களுக்கு தெரியுது, நீங்க சாதிச்சிட்டதாவோ ஜெயிச்சதாவோ சொல்றது எல்லாமே இஸ்ரேல் ஊடகத்துல பொய் அப்படிங்கிறதை வந்து மக்களே இன்னைக்கு புலம்பி தள்ளியிருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த ஒரு அட்டாக்கு. அந்த மக்களுக்கு தெரியணும் காசாக்குள்ள இஸ்ரேல் ஒண்ணுமே பண்றது கிடையாது, இன்னைக்கு கூட இஸ்ரேல்ல இருந்து எங்களால காசாவை அட்டாக் பண்ண முடியும் அப்படிங்கிறதை காட்டுறதுக்காகவே இந்த ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஏமன்ல இருந்து அதே மாதிரி வந்து பார்த்தா காசால இருந்து நூத்துக்கணக்கான அட்டாக்குகளை இஸ்ரேல் சந்திச்சிருக்காங்க. அதுவும் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே சைரன் சத்தத்துக்கு பங்கருக்குள்ள ஓடி ஒளியிறதாவே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.